வணக்கம். தென்னாடிய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எனும் தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையினால் கடல் மூன்றும் கரை சூழே கன்னித்தமிழ் காவலனாய் ஒரு வசியும் ஓவா பிணியும் சிறு வகையும் சேராது என்பது நாடு என்று முப்பாரும் செப்பிய கருத்துக்கு ஒப்பாக நானோ இந்த மரகதபுரி நாட்டை மரகத மன்னன் மரகத மன்னன் மரகத மன்னன் இல்லாமல் சிறப்போடு செங்கோலோற்றி வருகிறேன். பய பகைவர்களும் என் ஆட்சியை கண்டு வியக்கும் அளவுக்கு நான் செங்கோலோற்றி வருகிறேன். குறை என்பது காணாத கொற்றவனாக இருந்தாலும் யாரங்கே காவல்?
தண்ணி இருக்கு வீட்டுல
வாழைப்பழ தோலு
வாழைப்பழ தோலு. ஐயாவே ஐயாவே ஐயா, வாழைப்பழ தோலும் வாயிலையும்
அந்த ஐயோ
வா இங்க வா, வா இங்க வா, இங்க வா. அதுக்கா வரீங்க அங்கிருந்து உடனே, அதுக்கா வரீங்க அங்கிருந்து, அதுக்கா வரீங்க. அதை வேற ஏன் கொஞ்சம் இக்கு வைக்கிற துணியில முழுசா முழுசா.
மரியாதை
என்ன வந்தது வராதமா ஆம்பளை மாதிரி அடிக்கிறாரு.
டேய் டேய் டேய், ஏண்டா
அதுல ஐயா பானம் விட்டு.
என்ன என்ன என்ன
ஏய்
ஆம்பளை மாறினா அப்ப நான் யாரு? ஒரு நாட்டுக்கு மண்ணை கிட்ட ஆம்பளை ஆம் டேய்
கம்பெனிக்கே ஐயோ ஐயோ, ஓவர் லோடுறா இன்னைக்கு.
மூடு மூடு வாய்.
ஏய் ஐயா ஐயா பானை விட்டுங்கிறாரு.
வா இங்க வா. ஓசில பானம் விடுறாங்க.
ஏன் விட்டுங்கிறாரு தெரியுமா?
ஏன் விட்டுக்கிறாரு?
மூதேவி பையன்
அப்பத்துல சொன்னேன் நானு, ஐயாவே ஐயாவே ஊர் உள்ள முன்னாடி வந்துட்ட, எல்லாருக்கும் முன்னாடி வந்துட்ட, சாம்பார் ஒன்று உன் மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சுன்னு ஒரு அரை கிலோ கறி எடுத்து உனக்கு ஆகி போட சொல்லிக்கிறேன்.
ஆமா ஆமா
என்ன பண்ணு, எல்லாருக்கிட்டையும் சொல்லி அக்கம் பக்கத்துல இருந்து நாடகம் பார்க்க வருவாங்க, ஒரு பத்து பாஞ்சு பானத்தை கிளப்பி மேலே விடுன்னா.
ஆ ஆமா ஆ
ஆனா ஐயா அதை காதுல வாங்கல, ஒட்டை மாரி இங்க விட்டுங்கிறாரு பானம்.
வாங்கலாம்.
ஐயோ ஐயோ,
எங்க விடுறாரு? வா இங்க வா, இங்க வா. நானா கறிய சாப்பிடுறவன், சிவனடியார் நான்.
நல்லா விடுற ஐயாவை. ஆமா
சாப்பாடு போடணும் போய் நானா நீ தாண்டா இழு இழுத்தாங்க.
நானு
சிவன் அடியாருக்கு இங்க என்ன வேலை? போய் சிவன் கோயில ஓடி எடுத்து உட்கார வேண்டியதானே?
ஏய்
ஐயோ,
நான் என்ன சொல்றேன், நீ என்னடா சொல்ற?
என்னடா என்னடா போய் போய் ஒரு வாயில கோலை விட்டுங்கிற,
அவர் நாய், அவரு
எதை போய் அவன் ஏன்
நாய் நாய் அது அது வாயில நான்
யார் நாய்?
கோலை விடாத கோலை விடாத வெண்ணையம் கோலை விடாதடா வெண்ணையம் அதை வேணா விடுவோமா?
ஐயோ. ஆ
ஆடா ஏன் பூமா பேசுங்க பேசுங்கன்ட்டு அவரு அங்க பார்த்துருந்தா நாங்க எங்க பேசுறது?
ஏய், என்னடா கத்தி கிடக்குது?
அவன் ஏன்டா அதை பிடிச்சி ஆயிட்டீங்க நடக்கிறான்?
டேய் வாரங்கிறங்க.
எங்க வாருங்க,
அவைக்கு வரும்போது என்னடா பாட்டும் கூத்தும் கும்மாளமா வரீங்க?
அதை ஏன் கேக்குற?
ஏன் கேட்காத உள்ள போயிட்டா? கேட்காத உள்ள உள்ள போயிட்டா?
ஏன் போயான் இல்லை நீ போகல நான் போறேன் போ.
வர வர கோய்பி பூசிக்காத வரா.
நீ போயிட்டா எப்படி இது?
டேய் டேய்,
என்ன சும்மா சும்மா அடிச்சுங்க. ஏய் என்னடா அவன் சரியான பூனை காசுல இருப்பான் பழுகுது.
அவன் பூனை காசுல வரும்போதே நாலு செடி இலைய எடுத்து தள்ளின்னு வந்துட்டான்.
உள்ள போயிட்டாவா? உள்ள போயிட்டா?
என் பூண்டுன்னா உனக்கு ஆகும் அடுத்து வர வர
ஆமா, உன் பூண்டு சொத்த பூண்டு
ஐயா
இல்லைன்னா ரசத்துல போட்டுக்க.
உள்ள உள்ள. ஆமா, எவ்வளவு அழகா இருக்காரு.
டேய் இங்க வா, டேய் இங்க பாரு, டேய் இங்க பாரு, டேய் ஏன் பாப்பா கோய்பி பூசிக்கிற நீ?
மூதேவி மூதேவி. டேய் தேவா, தேனா தமிழ என்னடா வார்த்தை? தே
டீ கட்சி இத
ஐயோ, ஓவர் லோடு இன்னைக்கு.
தே
அது தமிழ் வார்த்தை இதா சொன்னான். டீ கட்சி இத இங்கிலீஷ் வார்த்தை
ஆ அதேதான்.
டேய் தீ தீடா, அது மூதேவி பையன் தீடா தேவா.
டீ நம்ம மாத்திக்கு வந்துட்டா.
மாத்துவேன் மாத்துவேன். பாருங்க இருக்கு.
ஆமாங்க,
அவைக்கு வரும்போதே பாட்டும் கூத்தும் கும்மாளமா வரீங்களே, சந்தோஷமா இல்ல துக்கமா உங்களுக்கு?
இங்க வந்தா தான் அவர் சந்தோஷமா வராது. உனக்கு பொறுக்கல, நீ மாட்டு போட்டு போட்டு அடிக்கிற.
என்னடா என்னடா
சரி சரி.
பேசாத பேசாத இரு, பேசாத பேசாத தலைவா தலைவா பேசாத இரு, பேசாத இரு. வசந்தம் வந்துருவான்
வசந்தா?
வந்துருவான்.
ஆமா, எழுதி கொடுத்த வாத்தியார் ஒரு வசந்த மறந்துடும் மறந்துடுவான் வசந்த்.
ஐயோ கம்முன்னு இருக்க மாட்டாமா. ஐய் தம்பி கம்முன்னு இரு, அவன் கொஞ்சம் கடிச்சிருவான்.
டேய்
என்ன அவனை பத்தி உனக்கு தெரியாம கடிச்சு? அவன் என்ன சும்மா பையன் நினைச்சுக்கிறியா? கம்பெனில மன்னர் வேசாரன் நறுக்கு நறுக்குன்னு கடிப்பான் தெரியுமா?
டேய் வாங்க. இப்படி நீங்க வரீங்களே அவைக்கு, இல்ல சந்தோஷத்தோட வரீங்களா இல்ல துக்கத்தோட வரீங்களான்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
ஆமாங்க. ஆ ஐயோ, நான் சந்தோஷத்தோட தான் வரலான்னு வந்தேன்.
ஆ எப்பயும் சந்தோஷம் முக்கியம் மனுஷ வாழ்க்கையில.
ஆமாங்க, சந்தோஷம் தான் முக்கியம்.
பிறக்கிறோம், ஒரு நாள் இறக்கிறோம், என்றைக்கோ ஒரு நாள் இறக்க போறோம்.
ஆ இறக்குறோம்.
அதனால இருக்கும் வரையில்
ஏய்
ஆ ஆமாங்க, அதான் முக்கியம், அதான் முக்கியம்.
சந்தோஷமா வாழணும். அதற்கு வழி செய்யணும் முதல்ல. ஆ சொல்லு, ஏண்டா சந்தோஷமா தானே வந்த?
ஆ என்னத்த? ஐயோ, அது ஏன் கேட்குற? நான் பாதி வழி வரைக்கும் சந்தோஷமா தான் வந்தேன்.
சரி,
மீதி வழி என் பொண்டாட்டி பிடிச்சிக்கினா.
என்னத்த புடிச்சுக்கணா?
ஏன் உங்க பொண்டாட்டி பிடிச்சலா?
ஏய்
ஆ ஆ
டேய் எதை சொல்ற?
ஆமாங்க, நான் பாதி வழி வரைக்கும் சந்தோஷமா தான் வந்தேன்.
என்னடா சொல்ற? ஆ
ஆனால் மீதி வழி என் பொண்டாட்டி பிடிச்சிக்கினான்றனே.
ஆ ஏ
ஐயோ, ஏன் கேட்குற? வெளியே சொன்னா வெக்கம், அழ போன துக்கம். அடைங்க, என் பொண்டாட்டி என் பயிரை எடுக்கிறா.
என்னடா துக்கம் உனக்கு? டேய் மூதேவி,
ஏய் என்ன பயிர் வச்சுக்கிற எடுக்கிற உன்ன?
ஐயோ, என்ன தினமும் போட்டு போட்டு
ஏன்டா
நான் வெளியே சொன்ன வெக்கம் அழ போனது.
டேய் டேய் டேய், யார் உன் மனைவி? கூடிய மனைவியா?
என் பொண்டாட்டி தான்.
டேய் என்னடா இது சோதனை?
என்னங்க?
இந்த உலகத்திலே தாலி கட்டிய மனைவி கணவனை அடிப்பதா?
ஆ
என்னடா காலம் மாறி போச்சா? எனக்கு ஒண்ணும் புரியல. கலிகாலம் தானா?
ஏய் ஏய் யார்ராவன் யார்ராவன்?
அழாத. டேய்
என்னடா ஊமி பயவர நீ?
ஆமா,
எனக்கு என்னடா?
எனக்கு ஊமி ஊமி அழுவத்த வேலையை போச்சு.
ஏண்டா இந்த திருவாசகத்தை விட்டா வேற வாசகமே தெரியாது அவங்களுக்கு.
தெரியாதா?
நல்லா பேசி பழகடா.
செருப்பத்தனை வெட்டிடுவோம் பையன் உன்னை.
புகழேந்தி கூலாறு வந்துக்கிறாரு.
டேய் மக்களை சிரிக்க வைக்கணும்னு நினைக்காத, சிந்திக்க வச்சு சிரிக்க வைக்கணும்.
ஆமாங்க,
அவன் தாண்டா அறிவாளி.
அத சொல்லுங்க.
எப்ப பார்த்தா
ஐயோ, அடிக்கடி அந்த சாரப்பாம்பு எத்தாச்சு கிடப்பு நீ.
போவாரம்.